Hi all, welcome to Cooku Kutty-Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா டிஃப்ரெண்ட்டான 5 வெயிட் லாஸ் ரெசிபீஸ் தான். இந்த ரெசிபீஸ் எல்லாமே நம்ம 5 மினிட்ஸில் செய்கிற மாதிரியான குக்கிங் தான். நம்ம சேனலில் ஆல்ரெடி 5 மினிட்ஸ் வெயிட் லாஸ் recipes வந்து பார்ட் 1 அப்லோட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதோட கண்டினியூ வீடியோ தான் இது. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஓட்ஸ் ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து 1 கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த 1 கப் ஓட்ஸுக்கு 2.5 கப் தண்ணி வச்சு ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுமே நம்ம எடுத்து வச்சுருக்க ஓட்ஸை இது கூட போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு சைடில் 1 ஸ்பூன் சியா சீட்ஸ் எடுத்து இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அவ்வளோதான், 10 நிமிஷத்தில் இது நல்லா ஊறி பபிள்ஸ் மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல ஓட்ஸ், அதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருந்த சியா சீட்ஸையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு என்னெல்லாம் ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ, சீசன் ஃப்ரூட்ஸ் எல்லா ஃப்ரூட்ஸுமே நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பொமக்ரானேட்டும் ஒரு பனானாவும் ஒரு ஏலக்கி வாழைப்பழம் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் இது கூட உங்களுக்கு ஆப்பிள் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். ஆப்பிள் ஒரு ஆப்பிள் ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டா இன்னும் ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். இது இந்த மாதிரி ஓட்ஸ் பவுல் ரெசிபி வந்து நமக்கு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் வரை ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும் வயிறு, உடனே எல்லாம் பசிக்காது. இதுக்கு மேலே நான் வந்து 5 பாதாம் பவுடர் பண்ணது வந்து ரோஸ்ட் பண்ண பாதாம் இதை பவுடர் பண்ணதை கூட சேர்த்துருக்கேன். சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் ஹனி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஹனி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செகண்ட் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கார்னில் சாலட் தான். இன்றைக்கி நான் இந்த கார்ன் சாலட் செய்கிறதுக்கு ஸ்வீட் கார்ன் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட நாட்டு மக்காசோளம் கிடைக்கும்னா அதை எடுத்துக்கோங்க, அது இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது கிட்ஸு கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட் தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இப்போ இந்த கார்னை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு இந்த கார்ன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்து இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுமே இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இந்த கார்ன் எல்லாத்தையும் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா, மூடி போட்டு வேக வச்சோன்னா அவ்வளோதான், கார்ன் ரெடி ஆயிரும். இப்போ இந்த வேக வச்ச கார்னை வந்து தண்ணி மட்டும் ஃபில்டர் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வேக வச்சு வச்சுருக்கிற கார்ன் கூடவே குட்டி குட்டியாக நறுக்குன ஒரு கேரட் சேர்த்துருக்கேன். கூடவே ஹாஃப் ஆனியன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெப்பர் பொடி காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்குறப்போ நமக்கு இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கீ ஸ்மெல்லுக்கு ஒரு 2-3 ட்ராப் வந்து லெமன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து நமக்கு எவ்வளோ மல்லிக்கீரை உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும்னா கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. மல்லிக்கீரை என்ன நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மல்லிக்கீரையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதான், ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதில் உங்களுக்கு பச்சையாக சாப்பிட்ற வெஜிடபிள்ஸ் என்னெல்லாம் பிடிக்குமோ கேபேஜ் சேர்த்துக்கலாம், பீட்ரூட், குக்கும்பர் இதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ்லாம் பச்சையாக சாப்பிட பிடிக்காது அப்படின்னா நீங்கள் இது கூடவே பொமக்ரானட் சேர்த்துக்கலாம், ஆப்பிள் குட்டியாக நறுக்குனது இதெல்லாம் கூட சேர்த்து சாப்பிட்லாம். இது கிட்ஸும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேர்டு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா மஷ்ரூம் ஆம்லெட் தான். வாங்க மஷ்ரூம் ஆம்லெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு 10 பல் பூண்டு குட்டியாக நறுக்குனது சேர்த்துருக்கேன். இது கூடவே நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிற மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். இந்த மஷ்ரூம் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம மூடி போட்டு குக் பண்ணோன்னா மஷ்ரூம் நல்லா சாஃப்டாக தண்ணி விட்டு குக் ஆகி வந்துடும். இப்போ மஷ்ரூம் வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகி வந்துடுச்சு. இப்போ ஒரு பவுலில் 2 முட்டை, ஒரு துருவின கேரட், அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்த இந்த மஷ்ரூம், கூடவே கொரியாண்டர் லீவ்ஸ், காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், பெப்பர் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெஜிடபிள் ஆம்லெட் செய்கிறதுக்கு உங்ககிட்ட மஷ்ரூம் இல்லை அப்படின்னா நீங்கள் இது கூடவே குடமிளகாய் சேர்த்துக்கலாம், முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கூட நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இந்த 2 முட்டையோடு இவ்வளோ வெஜிடபிள் சேர்த்து சாப்பிட்றப்ப இது நமக்கு ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும் மார்னிங். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம், நைட்டு டின்னருக்குமே எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த வெஜிடபிள்ஸ், முட்டை இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நார்மலாக ரெகுலர் ஆம்லெட் வந்து எப்படி செய்வோமோ அதே மாதிரி தோசைக்கல்ல ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இப்போ ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ராகி புட்டு தான். இது ரொம்பவே ஈஸி. நமக்கு மற்ற ரெசிபிஸ் மாதிரி இதுவுமே 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இப்போ நான் அந்த ரெசிபிக்கு 1 கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து நம்ம கையில் தெளித்து தெளித்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணுறப்போ தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுறப்போ இதில் கட்டி எதுவுமே வராமல் இருக்கணும். அதுதான் இதுக்கான பக்குவம். எல்லா மாவுலேயும் தண்ணி நல்லா பட்டு மாவு நம்ம இப்படி கீழே விடுறப்போ மாவு வந்து உதிரியாக வரணும். அதுதான் இதுக்கான கரெக்டான பக்குவம். இப்போ புட்டு மாவு மிக்ஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி நான் கொலா புட்டில் தான் புட்டு செய்ய போகிறேன். இந்த புட்டு செய்கிறதுக்கு நம்ம கொலா புட்டில் லாஸ்ட்டில் அடியில் வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் அடியில் சேர்த்தா தான் நமக்கு ஈஸியாக குக் ஆகி வரும். ஒரு லேயர் வந்து தேங்காய், அப்புறம் மாவு, மறுபடியும் தேங்காய் சேர்த்துட்டு மறுபடியும் மாவு, இந்த மாதிரி லேயர் லேயராக போட்டு மேலே வர ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ கொலா புட்டுக்கு புட்டு பானையில் வந்து தண்ணி நல்லா கொதிச்சதும் இந்த கொலா புட்டை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். அவ்வளோதான், 5 மினிட்ஸில் இந்த மாவு நல்லாவே வெந்து வந்துடும். ராகி புட்டோட வாசனை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ராகி புட்டில் வந்து மொத்தம் 3 துண்டு இருக்குது. இதில் ஒரு பிட்டு சாப்பிட்டாலே நமக்கு வயிறு நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்க்கலாமா? ஃபிஃப்த்து நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கோதுமை சேமியா தான். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு பேக்கெட் கோதுமை சேமியா எடுத்திருக்கேன். இந்த ஒரு பேக்கெட் கோதுமை சேமியா வந்து நமக்கு 3 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஒரு பேக்கெட் சேமியாவை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த சேமியா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ஒரு 3 மினிட்ஸ் வந்து ஊற வச்சிடலாம். நார்மல் வாட்டரே போதும், ஹாட் வாட்டர் எதுவும் சேர்க்க வேணாம். நார்மல் வாட்டரில் ஒரு 3 மினிட்ஸ் இதை மூடி போட்டு ஊற வச்சிடலாம்.
3 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிவிட்டு இதை நம்ம இட்லி கொப்பரையில் நார்மலாக இட்லி மாவு ஊற்றுற மாதிரி இந்த சேமியாவை நம்ம இது இட்லி மாவுக்கு தட்டுக்கு மேலே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது வந்து 7 மினிட்ஸ் குக்கானால் நமக்கு ரெசிபி ரெடி ஆயிரும். ஓகே, இப்போ 7 மினிட்ஸ் ஆச்சு. இந்த கோதுமை சேமியா இடியாப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் நம்ம வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறனால தேங்காய் துருவல் மட்டும் சேர்த்து சாப்பிட்லாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சீனி சேர்த்து கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரியான ஹெல்த்தி வெயிட் லாஸ் ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வெயிட் லாஸ் ரெசிபிஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். Thank you friends.